சிவாலயங்களையும் இதே அந்த கம்போடியாலையும் இந்தோனேஷியாலையும் நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்தப்போ, அப்ப பாரத தேசம் மட்டும் இல்லை நம்மளுடைய தமிழர் கலாச்சாரம்ங்கிறது பூரா கண்டம் கண்டம் தாண்டி நம்மளுடைய தமிழர் கலாச்சாரம்ங்கிறது நம்ம பெருமை, நம்ம ஆண்டாள் நம்ம பெருமை, நம்ம மாணிக்க வாசகர் நம்ம பெருமை, நம்ம சங்கமேஸ்வரர் உலகத்துக்கே ஒரு கோயில், நம்ம சங்கமேஸ்வரர், நம்ம பவானி, நம்ம ஊர், நம்ம காவேரி, இது எல்லாம் நம்மளுக்கு பெருமை இல்லையா? இங்கேயே வளர்ந்து இங்கேயே இருந்தோம் என்னடா கண்டோம் அப்படிங்கிறது இல்லாம நம்ம மண்ணு நம்ம காவேரி நம்மளுக்கு சோறு போடுற அம்மா வச்சு இந்த உல இந்த பூமியிலேருந்து தானே எல்லா எத்தனை பேர், எத்தனை அறிஞர்கள், எத்தனை தெய்வமார்கள், எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறதான கொடுத்ததான பெத்த பெத்து கொடுத்திருக்கிற பூமி இது. அந்தந்த அந்தந்த கண்டங்கள்ல அந்தந்த நாடுகள்ல ஏதோ ஒரு அறிஞர் ஒரு பெரியவர் அப்படின்னு இருக்கும். இங்க தெரு தெருவா தெரு தெருவா பார்த்தானா எத்தனை மகான்கள், எத்தனை பெரியோர்கள், எத்தனை பெரியோர்கள். அவ்வளவு இருந்ததுனால தான் நம்மளுக்கு மலிவா இருந்ததுனால தான் மதிக்க தெரியல. நம்மளுக்கு எல்லாமே ரொம்ப மலிவா போயிட்டதுனால எல்லாமே நம்மளுக்கு அதோடைய வேல்யூ தெரியும், நம்மளுக்கு அதோடைய மதிப்பு தெரியாம போயிடுச்சு. எதுவுமே ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு தவமா தவம் கடந்து இருந்தாதான் அதோடைய மதிப்பு ரொம்ப போல நினைச்சுப்போம். ஆனா அது ரொம்ப மலிவா நம்ம கைக்கே ரொம்ப சுலபமா கிடைச்சிடுச்சுன்னா அது மலிவா ஆயிட்டதுனால அதோடைய பெருமை தெரியாம போயிடுச்சு. ஆனாலும் நம்மளுடைய இடத்தோடைய நம்ம தேசத்தோடைய பாரம்பரியத்தையோ நம்ம ஊரோடைய பாரம்பரியத்தையோ நம்ம கோயில்கள் சங்கமேஸ்வரர் கோயில் மாதிரி வாழைத்தண்டு மாதிரி அந்த கல் சிற்பங்கள் எல்லாம் போட்டு செதுக்கி இருக்கார்கள். எத்தனை எத்தனை ராஜாக்கள் அப்படி பார்க்காம எல்லாருக்கும் அப்படி கொண்டு இறைச்சிருக்கார்கள். எதுக்காக இவ்வளவு இறைச்ச ராஜாக்கள் தனக்கு ஒரு தனக்காக தான் நாலு பேர் வந்து தன்னை புகழ்வார்கள் அப்படிங்கிறதுக்காக பண்ணலையே, எல்லாம் இறைவனுக்காக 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 அந்த இறை அன்பு, இறை தொண்டு, அந்த தொண்டர், அந்த தொண்டுங்கிற அந்த பணி செய்யற புத்திங்கிறது எல்லாருக்கும் இத்தனை பேர் நம்மளுக்கு உட்காத்தி வச்சிருக்காங்க. உள்ள உட்காத்தி வச்சிருக்க எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வெளியில இருக்க நம்மளை பொறுக்கி எடுத்து சங்கமேஸ்வரர் கொண்டு உள்ள உட்காத்தி வச்சிருக்கார் அப்படின்னா அது அவருடைய தனிப்பெரும் கருணைன்னு தானே சொல்லணும். அப்படி இருக்க இந்த மார்கழி மாசத்துக்கும் மதுரைக்கும் ஆலவாயான சுந்தரேஸ்வரனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா சம்பந்தம் உண்டு. இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடியதான அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில தான் உலகத்துக்கு படி அளந்ததான நாள் அப்படின்னு சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மையும் அந்த ஏழு வீதிகளிலையும் புறப்பாடு பண்ணி கொண்டு எல்லா பக்தர்களுக்கும் அருள் பாலிக்கிறார்கள். என்ன திருவிழா? அஷ்டமி சத்திரம் அப்படின்னு நடக்கிறது இல்லையா? இப்பதான் நடந்து முடிஞ்சுச்சு, இப்பதான் நடந்து முடிஞ்சுச்சு. அந்த மதுரையில அஷ்டமி சப்பரம்னு ஏழாவது ஏழு வீதி, ஏழு வீதியா இருக்கக்கூடியதான அந்த பெரிய மதுரையில மதுரையப்பதியே பூரா கோயிலை சுத்தி தான் இருக்கு. அந்த கோயில், கோயில் சார்ந்த வாழ்க்கை இப்படிதானே இருந்திருக்கும். ஒரு கோயில்ங்கிறது எல்லாரோடைய வாழ்வாதாரமாகிறது. அதுல வாசல்ல செருப்பு பார்த்துக்கிறவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு, பூ கட்டுறவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு, உள்ள தொட்டு சுவாமிக்கு பூஜை பண்றவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு சாமி எல்லாருக்கும் சமம்.
அது இன்னாருக்குதான் இன்னாருக்கு இல்ல அப்படிங்கிறது இல்லாதக்கு கோயில்ங்கிறது எல்லாருக்கும் அது வாழ்வாதாரமா அமையிறது இல்லையா? அப்ப கோயில்ங்கிறது வெறும் ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயங்கிறது இல்லை. கோயில்னால கலை உணர்ச்சி இருக்கு. எவ்வளவு சிற்பங்கள், எவ்வளவு ஓவியங்கள், ஒரு கோயில்னால ஒரு அங்கேருந்து எவ்வளவு நெசவாளர்கள் வாழறார்கள், எவ்வளவு நகை செய் பொற்கொல்லர்கள் வாழறார்கள், வாகனம் செய்து கொடுக்கறதான் தச்சர்கள் வாழறார்கள், எவ்வளவு பேருக்கு வாழ்வாதாரங்கிறது கோயிலா அமையறது. ஏதோ சும்மா நினைச்சிட்டு ஏதோ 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 ஒரு கட்டி போட்டதான ஒரு சாதாரண ஒரு மான்யூமெண்ட் இல்லையே, இது சாதாரண ஒரு வீடோ ஒரு பங்களா மாதிரி கிடையாது. இது எல்லாரும் வழிபாட்டு தலம் அப்படிங்கிறத தாண்டி எல்லாருக்கும் வாழ்வாதாரம். எத்தனை பேருக்குலேருந்து அங்க ஒரு சூட வைக்கிறவன்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும் அந்த கோயில் இருக்கு. கோயில் சார்ந்த வாழ்க்கையினால அது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம். அதனால எல்லாருக்கும் படி அளக்கக்கூடியதான எம்பெருமான். அப்ப எல்லா கோயிலையும் படி அளக்கிற எம்பெருமான் மதுரையம்பதியில் அங்கேருந்து எல்லாருக்கும் படி அளக்கிறத காமிக்கிறதான ஒரு லீலையா காமிக்கிறார். அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு, அதுக்கு பின்னாடி ஒரு புராண கதையும் உண்டு.